இந்த வழக்குடைய ஒன்பதாவது பகுதியை மட்டும் யாரோ ஹைலைட் பண்ணி வச்சிருந்திருக்காங்கங்க. ஆனா எதுக்கு அந்த ஒன்பதாவது பகுதியை மட்டும் எதுக்கு ஹைலைட் பண்ணி வைக்கணும்? அப்படி அந்த ஒன்பதாவது பகுதியில என்னதான் குறிப்பிடப்பட்டிருந்தது? இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பல வருஷங்கள் பின்னாடி போகணும். போலாமா? அது சரியா அக்டோபர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒண்ணுங்க. அந்த டைம்ல சென்னையில இருந்த ஒரு பெரிய சைவ உணவகத்துல உள்ள ஆஃபீஸ் ரூம்ல ஒரு வயசான நபர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டேபிள்ல உட்காந்துட்டு ரொம்ப பதட்டத்தோட இருந்துட்டு இருக்காருங்க. அவர் எந்த லெவல்ல பதட்டத்தோட இருக்காருன்னு அவருக்கு இதயம் துடிக்கிற இதய துடிப்பு பார்த்தீங்கன்னா அவருக்கு காதுக்கே கேட்டிருக்கு. அந்த லெவல்ல பதட்டமா இருந்துட்டு இருக்காரு. அப்படி பதட்டமா இருந்துட்டு இருக்கும்போது அந்த நபருக்கு முன்னாடி ரெண்டு நபர்கள் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அவருடைய வேலைக்கார ஆட்களுங்க. அவங்க பதட்டமா இல்ல, ரொம்ப பயத்தோட இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பயத்தோட அந்த ரெண்டு நபர்களும் நின்றுட்டு இருக்காங்களாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ இந்த பெரியவர் மிச்சம் இருக்க இந்த ரெண்டு நபர் இவங்களுடைய கண் பார்வை எல்லாமே அந்த ஆபீஸ் ரூமோடைய கதவை நோக்கி இருந்துட்டு இருக்குதுங்க. அந்த கதவை திறந்து இப்ப யாராச்சும் வரணும், வருவாங்களா மாட்டாங்களா, எப்போ வருவாங்க, இந்த மாதிரி பல குழப்பங்களோட இந்த கதவை எப்போ திறக்கும் அப்படிங்கிற மாதிரி மூணு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாங்க. ஆனா காலம் ரொம்ப சீக்கிரமாவே வந்துருச்சு. இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே கதவு திறக்கப்படுதுங்க. அந்த கதவை திறந்து உள்ள யார் வரான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டேனியல் அப்படிங்கிற ஒரு நபர் வராருங்க. வந்தவர் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வரதை பார்த்தோன்னே இப்போ இந்த டேபிள்ல பதட்டத்தோட உட்காந்துட்டு இருந்தாரு பாருங்க அந்த பெரியவர், அவர் மனசுல கொஞ்சோண்டு சந்தோஷம் வருதுங்க. வந்த சந்தோஷத்தோட என்ன டேனியல், போன காரியம் சிறப்பு தானா, சிறப்பா முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த பெரியவர் கேட்கவே அந்த டேனியல் என்ன சொல்றாருன்னு, ஐயா என்ன நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா எப்படி முடிப்பேன்னு உங்களுக்கே தெரியாதா, எந்த கொம்பனாலும் ஒரு தடயத்தை கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டேனியல் பார்த்தீங்கன்னா சவால் விட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த டேனியலை பார்த்து பெரியவர், சரி டேனியல் வா உட்காரு, எப்படி என்னாச்சு, எப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நடந்த விஷயங்களை கேட்டிருக்காருங்க. அப்படி கேட்கும் பொழுது டேனியல் பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தைகளையும் சொல்லாம முன்னாடி இருந்த ரெண்டு நபர்களே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த முதலாளி அந்த ரெண்டு நபர்களையும் வெளியே கொஞ்ச நேரம் போய் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி இப்போ அந்த ரெண்டு நபர்களும் வெளியே போயிருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, டேனியல் எந்த மாதிரி நான் அவனை கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாருங்க முதலாளி கிட்ட. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, மூடப்பட்ட கதவு ஆல்ரெடி ரெண்டு பேர் போயிட்டு க்ளோஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த கதவு இப்போ திறக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படி திறந்த உள்ள யார் வரான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முதல்ல ஆல்ரெடி வெளியே போன ரெண்டு நபர்கள் வராங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவங்களுக்கு பின்னாடி இன்னும் ரெண்டு நபர்கள் வராங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு வராங்கங்க. இப்போ அந்த பையனை பார்த்ததும் டேனியல் அங்க சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருந்தாரு பாருங்க. அவர் முகம்லாம் வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப பதட்டத்தோட இருந்துட்டு இருக்காருங்க. அந்த பெரியவர் எந்த லெவல்ல வந்துட்டு டேனியல் வர வரைக்கும் பதட்டமா உட்கார்ந்துட்டு இருந்தாரோ அதை விட பல மடங்கு பதட்டத்தோட இப்போ டேனியல் இருந்துட்டு இருக்காருங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும் போதே டக்குன்னு அந்த பெரியவர் காலில் விழுந்து, ஐயா தெரியாம பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா டேனியல் சொல்லிட்டு இருக்காருங்க. இதை பார்த்ததுமே வந்துட்டு இந்த பெரியவருக்கு பயங்கரமான ஷாக்கு. ஸோ இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இங்கே என்ன விஷயம் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுங்க. ஆமா, நீங்க நினைச்சது கரெக்டு தான். அதாவது டேனியல் வந்துட்டு யாரை கொலை பண்ணிட்டதா சொன்னானோ அந்த நபரை இப்போ உயிரோட டேனியலுக்கு முன்னாடி, அது மட்டும் இல்லாமல் அந்த பெரியவருக்கு முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. ஸோ இதை பார்த்து இப்போ அந்த பெரியவர் பயங்கரமான ஷாக்ல இருந்துட்டு இருக்காருங்க. ஸோ இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், எதுக்காக டேனியல் பொய் சொல்லணும்?
அதையும் தாண்டி எதுக்காக இந்த நபரை வந்துட்டு இந்த ஆள் கொலை பண்றதுக்கு பணம் கொடுத்து அமுச்சு விடணும்? ஸோ இதற்கான விடைகள்லாம் இந்த ஸ்டோரியில பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்னாவது பாகத்துல இருந்து வந்தாதான் இந்த கதையுடைய மொத்த ஹிஸ்டரி உங்களுக்கு தெரிய வரும். வாங்க ஒன்னாவது பாகத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Arun, welcome back to our குற்றக்களஞ்சியம். வாங்க உண்மைகளை தோண்டி எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒன்றாவது பாகத்தை பார்க்க போனோம்னா இங்கேருந்து நம்ம அப்படியே தூத்துக்குடிக்கு போகணுங்க. என்ன ரீசன், அந்த கதையுடைய ஒன்றாம் பக்கம் தூத்துக்குடியில தான் ஆரம்பிக்குது. அதுவும் சரியா ஆகஸ்ட் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இந்திய சுதந்திரம் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிங்க. தூத்துக்குடிக்கு அருகாமையில் உள்ள ஒரு புன்னையாடி அப்படிங்கிற கிராமத்தில் வாழ்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வெங்காய வியாபாரிக்கு மகனா ஒருத்தர் பிறக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, அவர் தான் the one and only Saravana Bhavan owner P Rajagopal. அப்படி பிறந்த அந்த ராஜகோபால் அப்படிங்கிற நபர் அந்த பொன்னையாடி கிராமத்திலே பார்த்தீங்கன்னா தன்னுடைய பள்ளியில ஜாயின் பண்ணி ஏழாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறாருங்க. ஆனால் ஏழாம் வகுப்புக்கு அப்புறம் அவருக்கு வந்துட்டு படிப்பு ஏறாத ரீசன்னாலையும் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினுடைய கஷ்டத்தினாலையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தன்னுடைய பதிமூணாவது வயதிலே வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவு பண்ணி சென்னையை நோக்கி பயணத்தை மேற்கொள்றாருங்க. அப்படி பதிமூணாவது வயதில் வேலைக்கு வந்த ராஜகோபால் முதல்ல சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன டீ கடைகள்லையும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கடைகள்லையும் தான் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்களாங்க. ஆனா இப்படி நாட்கள் போக போக இந்த மாதிரி டீ கடையிலேயே அங்கங்க வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கே கே நகர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மளிகை கடையை ஓப்பன் பண்றாரு இந்த ராஜகோபாலுங்க. அவர் நினைச்ச மாதிரியே அந்த மளிகை கடையை ரொம்ப நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்திருக்குங்க. அப்படி ரன் ஆகிட்டு இருக்கும்போது அந்த மளிகை கடைக்கு சரக்கு கொண்டு வருவாங்க இல்லையா, அப்படி சரக்கு கொண்டு வருவங்கெல்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து வெளியூர்ல இருந்தாங்க வந்து சரக்கு கொண்டு வந்து கணக்கு முடிச்சுட்டு போறது வழக்கம். அப்படி எப்பவுமே சரக்கெல்லாம் சப்மிட் பண்ணிட்டு கணக்கை முடிக்கும் போது என்ன இருக்குதுன்னா அந்த நபர்கள்லாம் ரொம்ப பதட்டத்தோட ரொம்பவுமே வந்துட்டு சீக்கிரமா முடிச்சு கொடுங்க அண்ணாச்சி, நான் கிளம்பட்டும் கிளம்பட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவசரப்பட்டுட்டே இருப்பாங்களாங்க. ஸோ இதை பார்த்து இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எதுக்கு எல்லாரும் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு சரக்கை போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவசரப்பட்டுட்டே இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்து போகலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது அப்பந்தான் அவங்களுடைய கிளைண்ட், அதாவது அந்த சரக்கை போட வருவார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா வந்துட்டு, இல்லையா எங்களுக்கு வந்துட்டு பயங்கரமா வயிறு பசியா இருக்குது, நல்ல சாப்பாடு நாக்கில் பட்டுன்னா வந்துட்டு இங்க இருந்து நாங்கள் டி நகர் போனால் வந்துட்டு எங்களுக்கு நல்ல சாப்பாடே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நபர் சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ இந்த ஏரியாவில் ஒரு நல்ல கடையும் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வெஜிடேரியன் ஹோட்டல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. ஸோ இப்போ தான் அந்த ராஜகோபால் அப்படிங்கிறவருக்கு உள்ள இருந்து தன்னுடைய பிஸ்னஸ்மேன் மூளை பார்த்தீங்கன்னா மட்டும் வெளியே வருதுங்க. வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் அவர் செக் பண்றாரு, என்ன மாதிரி ஹோட்டல் போடலாம் எங்க போடலாம் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணும்பொழுது அந்த ஏரியாவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெஜிடேரியன் ஹோட்டலே கிடையாதுங்க. அப்படி இருந்தாலும் சாப்பாடை வாயிலேயே வைக்க முடியாது, அந்த லெவலில் கேவலமான ஹோட்டல் தான் இருந்துட்டு இருந்துச்சாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் காமாட்சி ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஏரியாவில் வந்துட்டு நஷ்டத்தில் ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவர் வந்துட்டு நோட் பண்றாருங்க. நோட் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தன்னுடைய நண்பர் கணபதி ஐயர் அப்படிங்கிற ஒரு மூலியமா இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு ஹோட்டலை வாங்குறாங்க. வாங்கின கையோடையே தன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை வச்சுட்டு அந்த ஹோட்டலை வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்களாங்க. அப்படி என்னதான் அந்த ஹோட்டல் ஆரம்பிச்ச முதல் நாள் சக்சஸ்ஃபுல்லாக போனாலும் அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுடைய டிமாண்ட் எல்லாமே கம்மியாக ஆரம்பிக்குதுங்க. அந்த ஹோட்டலின் வருமானம் எல்லாமே கம்மியாக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இதை நோட் பண்ண அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவரை பார்த்து மீட் பண்ணி, ஐயா இங்க பாருங்க, இப்படி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்ம எல்லாரும் நடுத்தருக்கு வந்துருவோம். ஸோ ஃபுல்லாக ஹோட்டல் நஷ்டமாக போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு உணவினுடைய தரத்தை கம்மி பண்ணி ரேட் அதிகமாக வச்சு வித்தா மட்டும்தான் நம்மளால கொஞ்சமாச்சும் லாபம் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த மேனேஜர் வந்துட்டு இப்போ இந்த ராஜகோபால் அப்படிங்கிற நபர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இதை கேட்ட அடுத்த செகண்டே இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த மேனேஜரை ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்காம ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டு உடனே வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காருங்க. அப்படி இந்த ராஜகோபால் அப்படிங்கிற நபர் அந்த மேனேஜர் கிட்ட அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்க பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கு காசு லாபம் நஷ்டம் எதுவுமே முக்கியம் இல்லை. என் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ற மக்கள் கட்டினா வயிறார சாப்பிட்டுட்டு மனசார என்ன வாழ்த்திட்டு போகணும், அவங்களுக்கு நான் நல்ல சாப்பாடு கொடுக்கணும். இந்த ஏரியாவில் நல்ல ஒரு ஹோட்டல் இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஹோட்டலே ரன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால என்கிட்ட திரும்ப இந்த மாதிரி வந்து பேசக்கூடாது. ஸோ உணவினுடைய தரத்தையும் குறைக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் காசையும் ஏற்றக்கூடாது. இதே தரத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மேலே வருவோம் பாரு அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி தன்னுடைய மேனேஜர்கிட்ட சொல்லி அந்த மேனேஜரை அன்னைக்கே வேலையை விட்டு தூக்கியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய சாப்பிட வராங்க பாருங்க, அந்த மக்களுடைய மனநிலையை மட்டும் பார்க்காம தனக்கு கீழே ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா அந்த எம்ப்ளாயிஸ், அவங்களுக்கும் வேற லெவலில் சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்களங்க. அது எந்த லெவலில் இருந்திருக்குதுன்னா, இப்போ சக்சஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்க ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அவங்களால தன்னுடைய எம்ப்ளாயிஸ்க்கு கொடுக்க முடியாத சலுகைகள், அது மட்டும் இல்லாமல் கொடுக்க தயங்குற சலுகைகள் கூட அன்னைக்கு இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவங்க தனக்கு கீழே ஒர்க் பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மட்டும் இந்த மாதிரி சலுகைகளை கொடுத்துருக்காங்களாங்க. ஸோ அவங்களுக்கு மெடிக்கல் செலவாகட்டும், அவங்களுடைய பசங்களுக்கு எஜுகேஷன் ஃபீஸ் ஆகட்டும், அட் டைம்ல பார்த்தீங்கன்னா மட்டும் இன்க்ரிமெண்ட் போடுறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பொங்கல்னு போனஸ் கொடுக்கறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி தன்னுடைய எம்ப்ளாயிஸை அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கட்டி காப்பாத்திட்டு இருந்திருக்காருங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருடைய எம்ப்ளாயிஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த ராஜகோபால் அப்படிங்கிறவங்கள அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்களாங்க. இப்படி தாங்க இவருக்கு இந்த அண்ணாச்சி அப்படிங்கிற நேமே வந்துச்சு. அந்த அண்ணாச்சி நேம் வந்தது மட்டும் இல்லாம அன்னைக்கு அந்த ஹோட்டலுடைய தரம் என்னைக்கும் குறையக்கூடாது, உணவுடைய தரம் என்னைக்கும் குறையக்கூடாது, பொதுமக்கள் நம்மளை வாழ்த்திட்டு போகணும் சாப்பிட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்ன வாக்கு இருக்கு பார்த்தீங்களா. அதன் எதிரொலி என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ கரண்டா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கண்ட்ரீஸ்ல நூத்தி பதினோரு பிரான்ச்சுக்கு மேல பாத்தீங்கன்னா சரவண பவன் அப்படிங்கிற ஹோட்டல் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்குதுங்க. இதுக்கு அண்ணாச்சி அன்னைக்கு போட்ட வித்து தான் காரணம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு சர்க்கிள் வரும் இல்லையா, யானைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு டைம் அண்ணாச்சிக்கு வந்துச்சுங்க. எப்படின்னா, இப்போ அண்ணாச்சிக்கு ஆல்ரெடி வள்ளின்னு ஒரு மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ஆம்பளை பசங்க. இப்போ அந்த அண்ணாச்சியுடைய கடையில கணேசன் அப்படிங்கிற நபர் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அவங்களுடைய நேம் தான் கிருத்திகா. இந்த கிருத்திகாக்கு என்ன வழக்கம்னா, அப்பப்போ வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு கணவரை பார்த்துட்டு போறது, ஏதாச்சும் கொடுத்துட்டு போறது, இல்லை காசு தேவைன்னா வாங்கிட்டு போறது வழக்கமா வச்சிருக்காங்களாங்க. இப்போ அடிக்கடி கிருத்திகா அந்த ஹோட்டலுக்கு வரதை பார்த்த அண்ணாச்சி அந்த கிருத்திகாவை விரும்ப ஆரம்பிக்கிறாருங்க. விரும்ப ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அந்த கிருத்திகாவை எப்படியாச்சும் அடைஞ்சையா தீரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கிருத்திகாவையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இரண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி முடிச்சிருந்தாருங்க வலுக்கட்டாயமாட்டும். அப்படி கல்யாணம் பண்ணி முடிச்ச வரைக்குமே வந்துட்டு எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் அந்த அண்ணாச்சிக்கு இன்னொரு பெரிய ஒரு பேராபத்து காத்துட்டு இருக்கு. அது யார் மூலமா சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதே கடையில வேலை பார்த்துட்டு இருக்கவருடைய ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணுடைய நேம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜீவஜோதி அப்படிங்கிறது அந்த பொண்ணுடைய நேம். ஸோ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே அந்த கடையில தான் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருப்பாங்களாங்க. ஸோ இப்போ அந்த பொண்ணுக்கு திருமணமாகிற ஏஜ் வந்துருச்சு. அப்படி ஏஜ் ஆனதுக்கப்புறம் என்ன இருக்குது, அந்த ஜீவஜோதி அப்படிங்கிறவுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்துட்டு இந்த அண்ணாச்சியை பார்த்து, அண்ணாச்சி எங்களுக்கு வந்துட்டு நல்ல இடம்லாம் பார்க்க தெரியல, நீங்களே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதான் எங்க பொண்ணுடைய ஜாதகம், நீங்களே வந்துட்டு எங்க பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு அருமையான மாப்பிள்ளையா வரனா பார்த்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாச்சி கையில கொண்டு இந்த ஜாதகத்தை அந்த ஜீவஜோதியுடைய அப்பா அம்மா வந்துட்டு கொடுத்துருக்காங்களாங்க. அப்படி கொடுத்ததுமே இந்த ஜாதகத்தை பார்த்து அண்ணாச்சியுடைய ஜோசியர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணாச்சி இந்த ஜாதகத்துல இருக்க பொண்ணை மட்டும் நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா ஸோ உங்களுடைய சரவணபவன் அப்படிங்கிற இந்த பிரான்ச்சு உலகம் ஃபுல்லா பிரபலம் அடையுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பொன் பொருள் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் உச்சத்துல இருப்பீங்க, எல்லாமே உங்களை தேடி தானா வந்து சேரும் செல்வோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் வந்துட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காருங்க. இப்போ அந்த ஜோசியர் சொன்ன வார்த்தையை அண்ணாச்சி புடிச்சுக்கிட்டு எப்படியாவது ஜீவஜோதியை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜீவஜோதியோட வீட்டில் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எல்லாமே எங்க பொண்ணுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாங்க. என்னதான் அவங்களுடைய அப்பா பொண்ணுடைய விருப்பம் சொன்னாலும் அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஜீவஜோதியுடைய அம்மா அண்ணாச்சியை கல்யாணம் பண்ணா நமக்கு மட்டும் எல்லா சலுகைகளும் கிடைக்கும், அதாவது வந்துட்டு ரூபாலாம் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தன்னுடைய பொண்ணை வற்புறுத்த பார்த்துருக்காங்க. அதாவது நீ எப்படியாச்சும் அண்ணா அண்ணாச்சி கல்யாணம் பண்ணிக்கோ, உன் மனசை மாத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா எதுக்குமே ஜீவஜோதி இடம் கொடுக்கலங்க. ஸோ எப்படிமா மனசாட்சி இருக்குதா, அவருக்கு ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் மூணாவதா என்னுடைய அப்பா ஸ்தானத்தை அவர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்பா ஸ்தானத்துல இருக்காரு அந்த நபர், அவர் எப்படிமா நான் வந்துட்டு மூணாவதா எப்படிமா கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜீவஜோதி வந்துட்டு ரொம்ப போராடி இருக்காங்களேங்க. இப்படி இந்த போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ நடுவில் இன்னொரு நபர் என்ட்ரி கொடுக்குறாருங்க. அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜீவஜோதியுடைய தம்பிக்கு, அதாவது டியூஷன் எடுப்பாங்க இல்லையா, அப்படி டியூஷன் எடுக்க வந்த ஒரு சாருங்க. அவருடைய நேம் கேட்டிங்கன்னா சாந்தகுமார் அப்படிங்கிறவரு. அவர் இந்த மாதிரி அந்த தம்பிக்கு வந்துட்டு டியூஷன் எடுத்துட்டு இருப்பாரு. ஸோ இப்போ என்ன ஆகுது, அவங்க வீட்டில் வந்து டியூஷன் எடுக்கிறதுனால இந்த ஜீவஜோதிக்கும் இந்த சார் சாந்தகுமாருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கம் காதலா மாறி இப்போ அவங்க திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருந்தாங்களாங்க. அதே மாதிரி அவங்க பிளான் பண்ண மாதிரியே என்ன இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா திருமணத்தை பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்படி திருமணமான விஷயம் அண்ணாச்சி காதுக்கு போனதும் அண்ணாச்சி ரொம்ப கொந்தளிச்சு போயிருந்தாருங்க. கொந்தளிச்சது மட்டும் இல்லாம எப்படி என்கிட்ட சொல்லாம இந்த மாதிரி ஒரு விஷயத்த காரியத்தை பண்ணலாம், அவ கழுத்துல என்ன தவிர வேற யாரும் தாலி கட்டக்கூடாது, எப்படி அவன் தாலி கட்டினா அவனை இப்பவே வந்துட்டு கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த பையனை கொலை பண்றதுக்கு திட்டம் தீட்டுறாருங்க அண்ணாச்சி. அப்படி திட்டம் தீட்டினதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, டேனியல் கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து, இங்க பாரு டேனியல், எப்படியாச்சும் அந்த பையனை போட்டு தள்ளிரு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா வந்துட்டு டேனியல் கிட்ட அமௌண்ட் கொடுத்து அண்ணாச்சி செட்டில் பண்ணி அமைச்சிருக்கிறாருங்க. டேனியலும் அதே மாதிரி என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த சாந்தகுமார் அப்படிங்கிற நபரை கார்ல தூக்கி போட்டுட்டு பெங்களூரை நோக்கி போயிருக்காருங்க. அப்படி பெங்களூருக்கு போனதுக்கு அப்புறம் என்ன இருக்குதுன்னா, இங்க பாரு சாந்தகுமார், இப்போ வந்துட்டு அண்ணாச்சி வந்துட்டு என்கிட்ட உன்னை கொலை பண்ண சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு, ஆனா வந்துட்டு என் மனசாட்சி உன்னை கொலை பண்றதுக்கு அலோவ் பண்ணல, இந்த அப்படி ஒரு ஐயாயிரம் ரூபா பணம் வச்சுட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு இங்க மும்பைக்கோ டெல்லிக்கோ போயிரு, எக்காரணம் கொண்டு சென்னை பக்கம் தலை வச்சு படுத்துறாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வான் பண்ணி சாந்தகுமாரை வந்துட்டு கொலை பண்ணாம பெங்களூர்ல இறக்கி விட்டுட்டு வந்திருக்காருங்க டேனியல். அப்படி பெங்களூர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோடைய ஆரம்பத்திலே நம்ம பகுதி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்திருப்போம். இப்போ என்னன்னா, அந்த டேனியல் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜீவஜோதி அவங்களுடைய கணவரான சாந்தகுமார் இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா அந்த அண்ணாச்சியுடைய ஆஃபீஸ் ரூம்ல இருந்துட்டு இருக்காங்களாங்க. ஸோ இப்போ அண்ணாச்சிக்கு ஒரு ஃபோன் வருது. என்னன்னா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஜீவஜோதி அது மட்டும் இல்லாம சாந்தகுமார் இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது, எங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அண்ணாச்சி தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
இந்த விஷயம் இப்போ அண்ணாச்சி காதுக்கு வந்திருக்குதுங்க. ஸோ இப்போ அண்ணாச்சி என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நேராக இவங்க ரெண்டு பேரையும் குண்டு கட்டா தூக்கி அதே போலீஸ் ஸ்டேஷன், எந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கே இந்த இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் அங்கே வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்க வச்சது மட்டும் இல்லாமல் இன்னொரு வெத்து பேப்பர்லேயே வந்துட்டு சைன் வாங்கிக்கிறாருங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நமக்கு தெரியாமல் இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட இந்த வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்கிறத வச்சு நம்மளே வாபஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்காருங்க. இப்போ அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சதுக்கப்புறம் அண்ணாச்சி என்ன பண்றாருன்னா, ஜீவஜோதி அது மட்டும் இல்லாமல் அவருடைய கணவரான சாந்தகுமார், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டேனியல் அவங்களுடைய ஆட்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு கார்ல திருநெல்வேலியை நோக்கி பயணத்தை மேற்கொள்றாருங்க. அப்படி திருநெல்வேலியை நோக்கி எதுக்கு போறாருன்னா, இந்த அண்ணாச்சிக்கு ஒரு நம்பிக்கையே இல்லைங்க. எப்படின்னா, எப்படியுமே வந்துட்டு ஜீவஜோதி வந்துட்டு அந்த பையன் யாரு சாந்தகுமார் உண்மையாவே விரும்பி இருக்க வாய்ப்பு இல்லை. என்னதான் அண்ணாச்சி இருக்காருல்ல, அவர் என்னதான் வந்துட்டு அந்த பொண்ணு விரும்பி இருப்பா, இந்த சாந்தகுமார் பையன் தான் வந்துட்டு ஏதோ அந்த பொண்ணை மயக்கி வந்துட்டு திருமணத்துக்கு ஒத்துக்க வச்சிருக்கான் போல அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கண்டிப்பா இதை கண்கட்டி வித்தை மூலியமா வந்துட்டு அவிழ்த்துடலாம். ஜீவஜோதிக்கு அந்த சாந்தகுமார் மேல இருக்க வந்துட்டு அந்த அன்பை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி கண்கட்டி வித்தை அந்த பிளாக் மேஜிக்லாம் பண்ணோம்னா வந்துட்டு முறியடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தான் திருநெல்வேலியில இருக்க ஒரு நம்பூதிரியை பார்க்கறதுக்காக இப்போ கூட்டிட்டு போயிருக்காருங்க. அப்படி கூட்டிட்டு போனதுக்கப்புறம் அங்கே அந்த சாத்திர சம்பிரதாயம் சடங்குலாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன இருக்குது, இப்போ அந்த ஜீவஜோதி அது மட்டும் இல்லாமல் அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஆனா இந்த சாந்தகுமார் இருக்கார் இல்லையா, அவரை அண்ணாச்சி கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி டேனியலும் அவங்களுடைய ஆட்களும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேரா திண்டுக்கல் வழியா பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களாங்க கார்ல. அப்படி கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போகும்போது டேனியலும் அவங்களுடைய ஆட்களும் காருக்குள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்மி வந்துட்டு அவனை வச்சு சோலி முடிக்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த லெவலுக்கு அடி கொடுத்துருக்காங்களாங்க. யாருக்குன்னா சாந்தகுமாருக்கு. எதுக்குன்னா, உனக்கு நான் உயிர் பிச்சை போட்டு கொடுத்து அமுச்சு விட்டா அண்ணாச்சி முன்னாடியே வந்து நின்று என்னை வந்துட்டு அண்ணாச்சி முன்னாடி கேவலப்படுத்தி பார்க்கறல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரே அசிங்கமா போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு காருக்குள்ளே வச்சு சாந்தகுமாரை வச்சு அடிச்சு கொன்றுருக்கானுங்களாங்க. அப்படி அடிச்சு நல்லா கொன்னது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உயிர் போற லெவலுக்கு அந்த சாரம் இருக்கு பார்த்தீங்கன்னா லுங்கி, அதை வச்சு கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு, அப்படி கொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்துட்டு அவனுடைய பாடியை கொடைக்கானல் மலை உச்சியில இருந்து ஒரு பள்ளத்தாக்குல கீழே தூக்கி போட்டிருக்காங்களாங்க. ஆனா இவங்க தூக்கி போடும் பொழுது வந்துட்டு அந்த ஏரியால எக்கச்சக்கமான பனிமூட்டமா இருந்திருக்குது. அதனால அந்த பாடி எக்ஸாக்டா கீழே விழுந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இவங்க எப்படியும் கீழே விழுந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த பாடியை தூக்கி போட்டு கிளம்பி போயிட்டாங்களாங்க. ஆனா இவங்க தூக்கி போட்ட பாடி அன்னைக்கு பள்ளத்தாக்குல கீழே விழல. ஜஸ்ட் அவங்க நின்ன இடத்துல இருந்து ஒரு பத்தடிக்கு கீழே வந்துட்டு ஒரு திண்டு மாதிரி பாறை இருந்திருக்கு, அதுல விழுந்திருக்குதுங்க. இதை கவனிக்காம அந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு இவங்க போயிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் அந்த வழியா ரோந்துக்கு வந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ராமன், அது மட்டும் இல்லாம ஃபாரஸ்ட் கார்டு முருகேசன், இவங்க ரெண்டு பேரும் அந்த வழியா வரும்போது இப்போ இந்த மாதிரி டெட் பாடி இருக்கிறத நோட் பண்றாங்களாங்க. அப்படி நோட் பண்ணிட்டு இது யாருன்னே வந்துட்டு ஊர் பேர் தெரியாத டெட் பாடியா இருக்கிறதுனால அவங்களே அன்னைக்கு அட்டாப்சி பண்ணி அந்த பாடியை அவங்களே அடக்கமும் பண்ணியிருக்காங்களாங்க. ஸோ இப்போ கொடைக்கானல் அந்த பிரச்சனை தான் முடிஞ்சதுக்கப்புறம் சென்னையில ஜீவஜோதியை கூட்டிட்டு போனார் இல்லையா அண்ணாச்சி. அப்படி கூட்டிட்டு போனவர் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு பூசாரியை வர வச்சு ஏதோ வந்துட்டு அக்னி குண்டெல்லாம் வச்சு ஒரு சடங்கு பண்ணிட்டு இருக்காருங்க.
ஜீவஜோதிக்கு என்னன்னே தெரியல. அந்த ஜீவஜோதியை முன்னாடி உட்கார வச்சு தான் சடங்கை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரெண்டாவது மனைவி கிருத்திகாவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த சடங்குல வந்துட்டு பங்கேற்று உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுது, என்ன சடங்குனே புரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஜீவஜோதிக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு புரிய வருது, இது கணவனை இழந்தவர்களுக்காக செய்ய வேண்டிய ஒரு சடங்கு அப்படிங்கிற மாதிரி ஜீவஜோதிக்கு புரிய வருதுங்க. ஸோ இப்போ துடி துடிச்சு போன ஜீவஜோதி என்ன பண்றாங்க, ஐயோ என் கணவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவனை என்ன பண்ணாங்க தெரியலன்னு பயத்துல ஸோ எப்படியாச்சும் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆனா அந்த நேரத்துல அந்த அண்ணாச்சியுடைய ஆட்களும் அண்ணாச்சியுடைய சொந்தக்காரங்களும் அதிகமா இருந்ததுனால ஜீவஜோதியால வந்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியலங்க. பட் என்னதான் இருந்தாலும் ஜீவஜோதி என்ன பண்றாங்க, நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்னு அதுமா வீட்டை விட்டு எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்து அங்க இருக்க பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களேங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், என்ன ப்ரோ ஆரம்பத்திலே வந்துட்டு அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட் எப்படியோ அண்ணாச்சி காதுக்கு வந்து திரும்ப அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் வாபஸ் வாங்க வச்சாங்க இல்லையா, இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட் மட்டும் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு கேள்வி வரலாம். ஆனா இங்க இப்போ புதுசா இன்னொருத்தங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மறந்துருவீங்க.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டு மக்களால் அம்மா என்று அழைக்கப்பட்ட ஜெய ஜெயலலிதா அவங்க தாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மட்டும் இந்த ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி தான் இருந்துட்டு இருந்துச்சாம். அந்த அம்மாக்கு எப்படி அந்த ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்க விஷயம் காதுக்கு போயிருக்குதுங்க. அப்படி போனதுக்கு அப்புறம் அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இப்போ இந்த பொண்ணுக்கு நடந்த துரோகத்துக்கும் இந்த பொண்ணுக்கு நடந்த துயரத்துக்கும் இந்த அண்ணாச்சி தான் முழு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மட்டும் ரிப்போர்ட் கிடைச்சதுன்னா சாதாரண மக்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதே தண்டனை அந்த அண்ணாச்சிக்கு பாரபட்சம் இல்லாம கிடைக்கணும். ஸோ அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்களை அந்த கேஸை மட்டும் விசாரிக்கிறதுக்காக தீவிரமா விசாரிக்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா போலீஸ்காரங்களும் இந்த மாதிரி வந்துட்டு மேல இருந்தே ப்ரெஷர் வந்ததுனால இப்போ இந்த கேஸோட சீரியஸ்னஸை தெரிஞ்சுக்கிட்டு கேஸை வந்துட்டு சீரியஸாக வந்துட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் நடந்த அந்த ஒரு டெட் பாடி விஷயம் வந்துட்டு இந்த சென்னையில் இருக்க போலீஸ்காரங்க காதுக்கு கிடைச்சிருக்குதுங்க. இப்போ அந்த போட்டோ, அந்த டெட் பாடியுடைய போட்டோ, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நபர் தான் சாந்தகுமார் அப்படிங்கிறது தெரிய வருதுங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி அது சாந்தகுமாருடைய டெட் பாடி தான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கொலையை பண்ண டேனியல் மற்றும் அவங்களுடைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்களே வாலண்டியரா வந்து இந்த மாதிரி அண்ணாச்சி சொல்லி தான் நாங்கள் கொலை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களே வாக்குமூலம் கொடுத்து சரணடைஞ்சிருக்காங்களாங்க. இப்போ அந்த டேனியலும் அவங்களுடைய ஆட்களும் வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறம் அண்ணாச்சியை போலீஸ்காரங்க வந்துட்டு அரெஸ்ட் பண்றாங்களாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அண்ணாச்சியுடைய கேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமா பூந்தமல்லி கோர்ட்ல பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருந்திருக்குது. அந்த மாதிரி ரெண்டரை வருஷம் கழிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் பூந்தமல்லி கோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா அண்ணாச்சி குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்களாங்க. ஆனா அண்ணாச்சி இதை வந்துட்டு அப்படி சும்மா விடலாங்க. நான் வந்துட்டு அதுக்கு அடுத்த கோர்ட்டு, இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய கோர்ட் இருக்கு இல்லையா, அங்க நான் அப்ளை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சென்னையுடைய ஹை கோர்ட்ல வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்களாங்க. அப்படி அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்ன இருக்குது, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை விசாரிச்ச சென்னையுடைய ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அண்ணாச்சிக்கு பத்து வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனையா போட்டு பார்த்தீங்கன்னா கேஸை மாத்தி தீர்ப்பு எழுதியிருக்காங்களாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத அண்ணாச்சி ஒரே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்காருங்க. என்னடா நடக்குது இங்க, நம்ம வந்துட்டு ஆல்ரெடி எப்படியாச்சும் இந்த சட்டத்துல இருந்து தப்பிச்சு வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு மேல் கோர்ட்ல அப்ளை பண்ணோம்னா அவங்க கொடுத்த தண்டனை பத்தாதுன்னு சொல்லிட்டு அதிகமான தண்டனையை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப குழப்பத்துல இருந்துட்டு இருக்கும்போது அண்ணாச்சி இப்போ இன்னொரு முடிவு என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஹைகோர்ட் போனா போது நான் சுப்ரீம் கோர்ட்ல போராடி எப்படியாச்சும் நான் வெளியே வந்துருதேன்னு சொல்லி முடிவு பண்ணி டெல்லியில இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கேஸை கொண்டுட்டு போறாங்க.
ஆனா இந்த கேஸை விசாரிச்ச சுப்ரீம் கோர்ட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாச்சியை உடனடியாக வந்துட்டு ஆஜராக சொல்லியிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அண்ணாச்சியுடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்குதுங்க. ஆனா இந்த மாதிரி மோசமான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ டிவில எல்லாம் காட்டுவாங்க இல்லையா, யாராச்சும் அரசியல்வாதிகளை அரெஸ்ட் பண்ண போனா ஸோ இந்த மாதிரி உடனே அவங்களுக்கு நெஞ்சு வலி வர மாதிரி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் காட்டுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு நெஞ்சு வலியா இந்த அண்ணாச்சிக்கு வரல. உண்மையாவே அவங்க உடல்நிலை சரியில்லாம வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த அண்ணாச்சிங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாச்சியை பார்த்து உங்களால ஒரு நாள் கூட ஜெயிலில் இருக்க முடியாதா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சென்னை ஹைகோர்ட் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க பாருங்க அந்த ஒரு ஆயுள் தண்டனை. அந்த ஆயுள் தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணி உறுதிப்படுத்தி அண்ணாச்சி குற்றவாளி தான் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அண்ணாச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட சொல்றாங்களாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் என்ன இருக்குதுன்னா, அண்ணாச்சி கரெக்டாக ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பார்த்தீங்கன்னா மட்டும் தன்னுடைய உயிரை விடுறாருங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்க வேண்டிய ஆள், அவர் இப்போ இறந்து போய் இப்போவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக அவ்வளோ ஹோட்டல் ரன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அந்த ஒரு சின்ன விஷயம், பொன்னாசை பெண்ணாசைனால ஒரு ஜோசியக்காரன் சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு அண்ணாச்சியுடைய லைஃப் கிட்டத்தட்ட ஒரு பாதி லைஃபே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அழிச்சிருக்கிறாருங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஜோசியம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கண்மூடித்தனமாக ஜோசியத்தை நம்பின அதோட விளைவு எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. அண்ட் இந்த வீடியோ இவ்வளோ தான். இதான் நம்ம சேனலுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. And love you so much guys. இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் பண்ணிட்டு போயிருங்க. இன்னொரு அதிபயங்கரமான கிரைம் ஸ்டோரியில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.